Nathampatti versus village Kings இந்த டோர்னமெண்ட்டோட செமி ஃபைனல்ஸ் மேட்ச். ரெண்டு ஸ்ட்ராங்கான டீம், மோஸ்ட் அவைட்டட் மேட்ச். 7 ஓவர் சொல்லியிருக்காங்க. 5 பவுலர் யூஸ் பண்ணணும். 5 பவுலர் யூஸ் பண்ணணும். 2 பவுலர் 2 2 ஓவர் போடலாம். ஸ்ட்ரைக்கில் பாலா, நான் ஸ்ட்ரைக்கில் முத்துப்பாண்டி. ஃபர்ஸ்ட் ஓவரை சரவணன் போட வந்திருக்காரு. தரமான மேட்சாக இருக்க போது. 7 ஓவர் கொண்ட மேட்ச். சர்க்கிள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது.
சிறப்பாக ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட பந்து.
ஸோ இந்த மேட்ச்க்கு நியூ பால் சொல்லியிருக்காங்க. நியூ பாலில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. Single only. ஸ்ட்ரைக்கில் முத்துப்பாண்டி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை பெறுமா? இல்லை, அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு
தரையில் சிங்கிள். பெரிய ஷாட்டுக்கான தேடல். டாட் பால்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
லெஃப்டில் திரும்பி இருக்காரு. ஸ்வீட் ஷீட்டில் தரமான ஷாட், பார்க்கவே நல்லா இருந்தது.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. இது ஒரு நிச்சயம் இமாலயா சிக்ஸ்.
ஃபர்ஸ்ட் சிக்ஸர் இந்த மேட்ச்சில்.
சிறப்பான ஆட்டக்காரர்.
Pressure on bowler.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
1+1 bowler collect பண்ணல.
இந்த பந்தான சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
இந்த பால் டாட் பால்.
Dot ball.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. 10 ரன் ஆடி இருக்காங்க.
நத்தப்பட்டி இனியண்ணா.
செகண்ட் ஓவரை மகா போட வந்திருக்காரு. Second over first one short ball. பெரிய ஷாட்டுக்கான தேடல், கேப்பில் போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ஓட்டங்களை பெறுமா?
கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி கலெக்ட் பண்ணலை.
ஃபீல்டரால் மிஸ் செய்யப்பட்டு நிச்சயம் ஒரு 4.
லக்கி பவுண்ட்ரி. லீடிங் ஏஜ் மாதிரி பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை எடுத்தே ஆகணும். கச்சிதமாக எடுத்திருக்காங்க.
இல்லை, அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர் கேட்ச் பிடித்து விட்டார்.
ஸோ 2 ஓவர் கூட கம்ப்ளீட் ஆகலை. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க.
அருமையான ஒரு கேட்ச்.
7 ஓவர் கொண்ட மேட்ச் இது. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் நவீன் வந்திருக்காரு. Quicker one dot ball.
சிறப்பாக
போன பால் ஒயிட்டாக போட்டார். பிளைண்டாக ஒரு சுத்தல், dot ball.
சிறப்பாக
Back to back dot balls. இந்த பால் லைக் பாய்ஸ்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. அடிக்கப்பட்ட பந்தால் லெக் பை
2 ஓவர் முடிஞ்சிருக்கு.
ஒரு விக்கெட் இழப்பு.
ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணி 16 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எண்டில் சரவணன் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவரை தொடர்ந்து third over first one dot ball.
சிறப்பாக தட்டிவிடப்பட்ட பந்து.
ஆளே இல்லை, ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
4 ஓட்டங்களை பெறுமா? இல்லை, அங்கு ஒரு சிறந்த ஃபீல்டர் ஃபீல்ட் செய்யப்பட்டு
நல்ல running, run run.
2 ஓட்ட.
Slow air, wait பண்ணி ஆடி இருக்காரு.
சிறப்பாக ஆஃப் சைடில் தட்டிவிடப்பட்ட பந்து. Wow, good field. ஒரு ரன்கள் மட்டுமா?
சிங்கிள். ஹார்ட் சான்ஸ், பவுலர் முன்னாடியே பிச்சு விழுந்தது.
வாவ், சிறப்பான ஸ்ட்ரோக்.
சிங்கிள். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. ஒரு விக்கெட்டை லூஸ் பண்ணி 20 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எல்லாம் நியூ பவுலர் சத்தியமூர்த்தி வந்திருக்காரு. Sathyamoorthy to Muthupandi. Full toss, full ஃபேஸில்
வாவ், சிறப்பாக தட்டிவிடப்பட்ட பந்து 2 ஓட்டங்களை பெறுமா?
சிங்கிள். செகண்ட் ஒன்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா? இல்லை.
நேருக்கு நேராக ஃபர்ஸ்ட் சிக்ஸரை பார்க்குறாங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்கள், நிச்சயம் ஒரு 6.
முத்துப்பாண்டி பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் சிக்ஸர். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் second sixer. Pressure on bowler.
Wow,
பெரிய ஷாட்டுக்கான தேடல், சரியான மீட்டில் கேட்சை எடுத்தே ஆகணும். கேட்சை தெளிவாக எடுத்திருக்காங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரால் கேட்ச் செய்யப்பட்டு விக்கெட், விக்கெட், விக்கெட்.
ரெண்டாவது விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க. ஒரு சிக்ஸர் கொடுத்தாலும் நல்லா கம்பேக் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
சிறப்பான கேட்ச் பா.
ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு.
சிறப்பாக ஸ்ட்ரோக் செய்யப்பட்ட பந்து,
கீப்பர் தாண்டி போயிருக்கு. சிங்கிள். பேட்டில் பட்டுச்சு, கேட்சை எடுத்திருக்காங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து விக்கெட், சிறப்பான விக்கெட்.
முக்கியமான 2 விக்கெட்டை எடுத்து கொடுக்குறாரு சத்தியமூர்த்தி. செலிப்ரேஷனை பார்க்கலாம். ஸோ கிளியராக ஃபார்ம் அவுட் நவீன்.
4 ஓவர் முடிவில் அணி எண்ணிக்கை 30.
ஒரு பந்து கூட பேட்டில் ப்ராப்பராக மிடில் ஆகலை. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 30 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எல்லாம் விஜய் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் மணி. தரையை ஒட்டி ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறும்.
கடைசி 3 over. Single. Chance for catch. கேட்ச்க்கான அட்டம் இல்லை.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். போன பால் கணிச்சு கரெக்டாக உடம்பு ஓட்டி போட்டார்.
நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிளைண்டாக ஒரு சுத்தல்
நன்றி, நன்றி.
ஸ்டெப் அவுட் பண்ணார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா? இல்லை.
நல்ல ஃபீல்டிங் மகா.
அங்கு ஒரு ஃபீல்டரால் ஃபீல்ட் செய்யப்பட்டு சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட் பாலா?
சிங்கிள்.
இல்லை.
5 ஓவர் முடிஞ்சிருக்கு. 34 ரன் ஆடி இருக்காங்க. பந்தை விட 4 ரன் தான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க பவுலிங் டீம். இப்போ வரைக்கும் சிறப்பாக பந்து போட்டிருக்காங்க. கடைசி 2 ஓவர், முக்கியமான 2 ஓவர். பவுலிங் எல்லாம் மகா. ஃபஸ்ட்டு பாலே தப்பான பால், தப்பான பாலை அள்ளி வெளியே போட்டார்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களை பெறுமா?
Umpire decision no ball.
6 ஓட்டங்கள் மற்றும் No ball.
So அடுத்த ball free hit.
இந்த பந்தில் 7 ஓட்டங்கள்.
First one re ball, free ball. Wide லைனை பிடிச்சி போட்டார்.
சிறப்பாக ஆஃப் சைடில் தட்டிவிடப்பட்ட பந்து
ஃபீல்டர் கையை தேடியே போயிருக்கு. Single only.
1.
பெரிய சுத்து டாட் பால்.
சிறப்பாக ஆஃப் சைடில் தட்டிவிடப்பட்ட பந்து 4 பெறுமா? இல்லை. 1, 2 ஆகுமா?
ஓய்யோ, பட்டிருந்தா மேபி விக்கெட்.
3 ஆகுமா?
நல்ல எஃபெக்ட் கீப்பர்.
இல்லை. வாவ், சிறப்பாக ஸ்கொயர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
குட் ஷாட், நேருக்கு நேராக
சிறப்பாக அடிக்கப்பட்ட 6 ஓட்டங்களை பெறுமா? இல்லை.
ஸ்ட்ரைட்டாக கையிலே போயிருக்கு.
சிறப்பான கேட்ச்.
ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்களை பெறுமா? இல்லை.
6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 46 ரன் ஆடிருக்காங்க.
46.
Last and final over. Last and final ஓவரை குணா போட வந்திருக்காரு. முக்கியமான 6 பந்து.
அருமையாக அடிக்கப்பட்ட வந்து 6 ஓட்டலாமா 5 ஓட்டலாமா? கண்டிப்பாக அந்த பால் தட்டுட்டாருப்பா.
சிங்கிள்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா இல்ல?
பெரிய ஷாட்டுக்கான தேடல், சான்ஸ் ஃபார் கையை தேடி கையிலே போயிருக்கு.
ஆமா, கண்டிப்பா கேட்ச் தான்ப்பா. அது மாற்றம் மாற்றம் முன்னேற்றம் வந்தது.
ஸோ ஸ்ட்ரைக்கில் கிளியர் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன், ஃபுல் ஃபேஸில் ஏர்க்கர்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்டது வந்து 4 வாங்காமா? இல்லை, வீல்ல தருக்கு பாரு, ஃபீல்டு தட்டாரு. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கண்டிப்பாக அது 4 ஆகுமா? கண்டிப்பாக அது ஒரு 4 பா.
நல்ல ட்ரை இருந்தாலுமே பவுண்டரி, மஸ்ட் நீடட் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு.
இவ்வளவு அடிக்கப்பட்ட பந்து
பெரிய சுத்து, கடைசி பால் ஒரு ரேஸை பார்க்கலாம்.
டா விக்கெட் விக்கெட் விக்கெட்.
ஸோ கடைசி பால் விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. முக்கியமான விக்கெட்ஸை ரொம்ப முன்னாடியே எடுத்தாங்க, முடிஞ்ச அளவுக்கு கச்சிதமாக போட்டிருக்காங்க வில்லேஜ் கிங்ஸ். டார்கெட் 53, வில்லேஜ் கிங்ஸ் 42க்கு 53 ரன் ஆடணும். ஸ்ட்ரைக்கில் சுரேஷ் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் சரவணன்.
முதல் ஓவரை வீச வந்துள்ளார்.
ஃபர்ஸ்ட் ஓவரை முத்துப்பாண்டி போட வந்திருக்காரு, பிடிச்சி போடணும். ஃபஸ்ட்டு 2 ஓவர் மேஜர் ரோலாக இருக்கும் மேபி.
இரண்டாவது பந்து வீசினார்.
Chance for catch.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க செகண்ட் பந்தில்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அவுட். சிறப்பான முறையில் பந்து வீசி
ஃபர்ஸ்ட் 2 விக்கெட்டுமே ரொம்ப முன்னாடியே எடுத்துட்டாங்க. நல்ல ஸ்டார்ட் பவுலிங்கில் முத்துப்பாண்டி. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் மகா.
மிகவும் சிறப்பாக தொகுக்கப்பட்ட பந்து.
Single only.
No ball, No ball.
Umpire decision no ball.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நோ பால்.
1 + 1 2 run. இந்த பால் ஃப்ரீ.
இந்த பந்தை எப்படி வேணாலும் அடிக்கலாம்.
பெரிய ஷாட்டுக்கான தேடல், சான்ஸ் ஃபார் லோ, ஃபுல் டாஸாக போட்டார், கேப்பில் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
அங்கே ஒரு டால் ஃபீல்டர், நல்ல த்ரோ, சான்ஸ் ஃபார் சிங்கிள்.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங், சிறப்பான ஃபீல்டிங்.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 2 விக்கெட்டை லூஸ் பண்ணி 6 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எண்டில் பாலா வந்திருக்காரு செகண்ட் ஓவரை போட. மேபி நியூ பால், அதனால தான் பாலாவை கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே வைடாக போட்டிருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான தேடல், ப்ராப்பராக கலெக்ட் பண்ணலை கீப்பர். சிங்கிள்.
நல்லா கீப்பிங் that. லெஃப்டில் திரும்பி இருக்காரு. நல்ல ஸ்வீப் ஷாட், சான்ஸ் ஃபார் ப்ராப்பரான கனெக்ட்.
சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து
இங்கே செலிப்ரேஷனை பார்க்கலாம்.
6. சிறப்பான
கரெக்டாக பட்டுச்சு பேட்டில், பார்க்கவே நல்லா இருந்தது. பவுலரை யோசிக்க வச்சிருக்காரு Saravanan. Umpire good ball.
நான் வந்து கொஞ்சம் out.
Last two more. Single. Last one more. தரையொட்டி ஆடுறதான் intention. இந்த பால் ஒரு ரன். 2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 16 ரன் ஆடி இருக்காங்க.
அணியின் எண்ணிக்கை
பவுலிங் என்ன நியூ பவுலர். ஸோ தெளிவாக ஒரு கேம் பிளானோட தான் விளையாடுறாங்க பேட்ஸ்மேன். சிங்கிள். பந்தை விட 6 ரன் தான் மேலே ஆடணும்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
இந்த ரன்னோட 28க்கு 33 ரன் தேவை.
1 ரன் மட்டும்.
தேர்ட் ஒன் இந்த தடவை வைடாக போட்டிருக்காருங்க. லோ பால் கரெக்டாக சேவ் பண்ணிட்டாரு கீப்பர். பெரிய ஷாட்டுக்கான தேடல் கேப்பில் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து சிறப்பானது.
ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு.
6ஆ 4ஆ?
மஸ்ட் நீடட் பவுண்டரி.
4.
நல்ல மைண்ட் கேம். ஒரு பெரிய ஷாட்டுக்கு அப்புறம் தரையில்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
1 ரன், 1 ரன் மட்டும்.
தள்ளியிருக்காரு. Single only.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து நோ பால், No ball.
இந்த பால் நோ பால். இந்த பால் ஃப்ரீ பால்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
நேருக்கு நேரம் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்ல த்ரோ, சான்ஸ் ஃபார் விக்கெட்டுங்க. தரமான த்ரோவை எங்க பார்க்கலாம். ஃப்ரீ பந்தில் ஒரு ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருக்காங்க.
அவுட். ரன் அவுட் முறையில் வெளியேறுகிறார். ஒரு ரன் மட்டும். ஓகே.
பவுலிங் எல்லாம் நியூ பவுலர் வந்திருக்காரு. 24க்கு 26 ரன் தான் தேவை. பாலை விட 2 ரன் அதிகமாக இருக்குது.
அருமையாக வீசப்பட்ட பந்து 2 ஓட்டங்களா 4 ஓட்டங்களா?
லெக்ல பட்டிருக்கு. Single only. 3 ஓவருக்கு 27 ரன் ஆடி இருந்தாங்க. இந்த பால் வைட். தேர்ட் பால்
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா? இல்லை, அங்க ஒரு சிறந்த பலா திறக்கப்பட்டு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
கீப்பரை தாண்டி போயிருக்கு. தேர்ட் மேன் கையில் சிங்கிள்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6 ஓட்டங்களாகுமா 4 ஓட்டங்களாமா? இது கண்டிப்பாக 4 ஓட்டங்கள்.
கேப்பில் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு. மஸ்ட் நீடட் பவுண்டரி.
தடுக்க முடியாத 4 இது.
ஃப்ரெஷரை குறைச்சிருக்காரு.
4.
34 ரன் வந்திருக்கு.
19 ரன்கள் அடித்தால் வில்லேஜ் வாரியர்ஸ் வெற்றி பெறலாம்.
18க்கு 19 ரன் தேவை.
அது
பவுலிங் எல்லாம் ஜலகண்டை கொண்டு வந்திருக்காங்க. 18க்கு 19. நல்லா கட் ஷாட்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆப்பிள் 4 ஆகுமா? இல்லை, அங்கு ஒரு சிறந்த பலா தடு.
சிங்கிள்.
அருமையாக
தேர்ட் ஒன் ஸ்பாட்டில் போட்டிருக்காரு. ஐயோ, பேட்டில் பட்டுச்சுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து, இது ஒரு டாட் பால்.
கீப்பர் க்ளோ வந்துச்சு. Single only.
ஆனால்
Last two more ball. தப்பான பந்துங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து, வீசப்பட்ட பந்து
மேபி அடிச்சிருக்க வேண்டிய பந்து. Umpire decision. Good ball. Last one more ball. Step down பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பெரிய ஷாட்டுக்கான தேடல். டிஸ்டன்ஸ் போயிருக்கான்னு பார்க்கணும். முக்கியமான கேட்ச்.
கண்டிப்பாக இது catch, wicket, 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 wicket.
கேட்சை தெளிவாக எடுத்திருக்காருங்க. Must needed wicket. சிறப்பாக போட்டிருக்காரு.
இங்கு அனைத்து நண்பர்கள் A23 group கண்டிப்பாக நல்ல தீர்ப்பை தான் கொடுப்போங்கப்பா.
இந்த ஓவரை 2 ரன் மட்டும் தான் கொடுத்துருக்காரு. ஸோ திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கு இந்த ஓவர்.
Wicket,
12க்கு 17. so அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காரு ஜலகண்ட்.
wicket, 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 wicket. இவரு ஒரு
ஸ்ட்ரைக்கில் சத்தியமூர்த்தி வந்திருக்காரு. ஆக்சுவலாக இந்த ஓவரில் இன்னும் ஒரு பால் இருக்குது.
அருமையாக ஆப்பிள் அடிக்கப்பட்ட பந்து நான்காகமா?
தரையில் ஆடி இருக்காரு. நல்லா ஃபீல்டிங். Single only.
ஆமா,
37 ரன் வந்திருக்கு. இந்த ஓவரில் 3 ரன் மட்டும் தான் கொடுத்துருக்காரு.
இன்னும் 12 பந்துகளுக்கு
அடுத்த 12க்கு 16 ரன் தேவை.
50 ரூபாய் வழங்கப்படும்.
பவுலிங் என்ன மேட்ச் ஓவரை முத்துப்பாண்டி போட வந்திருக்காரு.
அதுக்கு அன்பளிப்பு கொடுத்த பில்லா கேசவர் நன்றி, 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 நன்றி.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டார். ஃபர்ஸ்ட் ஓவரில் 5 ரன் மட்டும் தான் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். இந்த மேட்சோட முக்கியமான 6 பந்து. அடுத்த 6 பந்து
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட
தெளிவாக ஃபினிஷ் பண்ணியிருக்காரு. Umpire decision. No ball plus sixer.
இது ஒரு 6 ஓட்டங்கள் பிளஸ் ஒரே ஓட்டங்கள். எங்களுக்கு வில்லேஜ் அஜித் கேப்டன் அவர்களே, அந்த பாலை கொஞ்சம் எடுத்து போட்டீங்கன்னா விழா.
தூரமாக அடிச்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பால் 7 ரன் வந்துருச்சு. அடுத்த ball free hit. Free hit ball. Short பாலை பேட்ஸ்மேனும் விட்டார், கீப்பருமே விட்டார்.
அருமையாக வீசப்பட்ட பந்து மட்டையில் படாமல் ஸ்டிக் காபடம் தஞ்சம் புகுந்தது.
ஆக்சுவலாக பேட்ஸ்மேன் சிங்கிள் தட்டை பார்த்தாரு. ஃப்ரீ ஹிட் அப்படின்றத மறந்துட்டார் போல்.
இன்னும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகமா?
கீப்பரை தாண்டி போயிருக்கு.
இல்லை, அங்கு அருமையாக வீசப்பட்ட பந்து, அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள். பர்ஃபெக்டான இருக்கார். ஒரு சிக்ஸருக்கு அப்புறம் நல்லா கம்பேக் பவுலர் இருந்தாலுமே டெட்டாக பிடிச்சி போட்டே ஆகணும்.
எத்தனை ஓட்டங்கள்? ஒரே
8க்கு 6. ஸ்லோ பால். ஃபுல் ஃபேஸில் லோ ஃபுல் டாஸ்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4 ஓட்டங்கள் ஆகுமா? கண்டிப்பாக இது ஒரு 4 4 4
ஃபீல்டர் பந்தை விட்டுருக்காரு. ஃப்ரெஷர் கிளியராக ஒன் சைடில் போயிடுச்சு.
6 ஓவர் முடிவில் எண்ணிக்கை.
2 ரன் தேவை கடைசி ஆறுக்கு. கடைசி ஆறுக்கு 2 ரன் தேவை. ஸோ ஃபீல்டர்ஸ் எல்லாருமே முன்னாடி தான் இருக்காங்க.
அடுத்த Match final.
Keeper பின்னாடி போயிருக்கு.
கண்டிப்பாக வெற்றி பெற்ற வில்லேஜ் கிங்ஸ் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வில்லேஜ் கிங்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க.
A23 group
so ரெண்டு தரமான டீம்.
அடுத்த மேட்சாக வாரி வாரி கொடு.
ரெண்டு டீமுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.